உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
இந்த கடை வாடகையா? ஆமா, வாடகை.
ஸ்கேன் பண்ணிக்கலாம் சார். வெளியே பொருள்
ஆமா, அந்த டோர் திறந்து
பொருள் அங்கே வெளியே வந்துடும். சகா டோர் கொடுத்தாங்க.
கவுண்ட் பண்ணாலும் கண்டினியூஸ் நம்பர் போட்டோம்னா அப்படியே தான். சரி, இது கட் பண்ணுங்க, லைன்ல வரேன்.
உள்ள
ஸ்கேன் பண்ணுங்க சார். பொருள் வந்து வெளியே கொடுத்துருங்க சார். பொருளை உள்ள ஸ்கேன் இப்படி இப்படி இப்படி
இல்ல வெளியே வந்துடும் சொல்லுங்க. ஐயா அண்ணா வெளியே வந்துருங்க. ஐயா நீங்க வந்துருங்க.
கொஞ்சம் அகலம் பண்ணுங்க.
ஆன்டி கூப்பிட்டு வந்து பின்னால் தான்
பொறுமை வாங்கிக்கலாமா? ஆமா.
வந்துச்சு வந்துச்சு.
நல்லா பார்த்தா மேனேஜ் பண்ணுங்க சார். நீங்க சொல்லுங்க சார்.
இருந்தாலும் சொல்லேன் ஐயா.
எழுபது வயசு மேல இருக்கிறவங்க வந்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு வீடு வீடா சென்று அவங்க ரேஷன் பொருட்கள் கொடுக்குறாங்க. முதலமைச்சர் இன்னைக்கு தொடங்கி ஏறக்குறைய ரெண்டரை லட்சம் கார்டு வந்து தமிழ்நாடு முழுவதும் இந்த ஸ்கீம்ல வராங்க. அதை இன்னைக்கு முதலமைச்சர் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம பொன்னேரி தொகுதியில் மாண்புமிகு பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் வந்து உங்க வீடு வந்து ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஆரம்பிச்சு. சரி,
ஐயா இனிமேல் மாசம் மாசம் வந்துடும் ஐயா உங்களுக்கு.
இனிமேல் இனிமேல் மாசம்
மாசம் மாசம் வீட்டுக்கே வந்துடும். நீங்க போக வேணாம். எதுனா இருந்தா கூட
பத்து எட்டு பேக் என்ன
ஆமா, அந்த பையிலே வாங்கிக்கலாமா மேடம்? அதுதான்.
எவ்வளோ பாருங்க, எவ்வளோ கொஞ்சம் ஏற்றுதா? இந்த பில்லு ஓகே பண்ணுமா?
பில் பில் அப்புறம் போட்டுக்கோ.
கையிருப்பு பர்ச்சேஸ்
வேற ஆப்ஷன்.
கையிருப்பு பர்ச்சேஸ்
இப்போ ரெகுலரா இங்க போடுவீங்களா?
ஆமா சார், ரெகுலரா வர மாட்டாங்க.
வர மாட்டாங்க.
வண்டி நம்ம
ஜாலியாக தான்
தெரிஞ்சாப்பா?
ஆ
ஓகே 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 ஓகே.
இங்க இருக்கிற ஆளு வேணுமா?
இங்கே சொல்றேங்க. சிமெண்ட் இது
உங்களால வர முடியாதவங்களுக்கு வீட்டுக்கே வந்து அதிகாரிகள் வந்து உங்களுக்கு ரேஷன் பொருளை கொடுப்பாங்க. முதல்வர் வந்து ஆணையிட்டிருக்காரு. அதுக்கு தான் வந்து நான் எம்எல்ஏ, ஒரு அதிகாரி, ஒரு நகர செயலாளர், ஒரு துணைத் தலைவர் எல்லா கட்சியும் சேர்ந்து வந்துக்கிறாங்க. உங்களுக்கு இனிமேல் எல்லாமே வீட்டுக்கு வந்துடும். அது என்ன திட்டம்?
முதலமைச்சரை தாயுமானவர். எழுபது வயசு மேலே இருக்கவங்க ரேஷன் பொருள் அவங்க வீட்டுக்கு தேடி வரும்.
முதியோர், ஊனமுற்றோர். அப்படியே அப்படியே
சேர்த்து பின்னாடி வாங்கப்பா.
பின்னாடி கொஞ்சம் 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 பின்னாடி. ஓகே, கரெக்டா.
நம்ம ஃபர்ஸ்டே சொல்லி நம்ம எல்லாரும் ஒன்றெல்லாம் கூட்டாம இருப்போம். இதுதான் பிரச்சனை.
சார், இது இது திருப்பி
வாய் போடுமா? இருபது கிராம் எக்ஸ்ட்ரா.
முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார்ல, யாரெல்லாம் ரேஷன் கடைக்கு வர முடியாதவங்களோ
இருக்கிற கொடுப்பா. என்னம்மா கொடுத்தாங்க அவங்க? சரி, திரும்ப கொடுத்துருக்காங்க. பருப்பு குழம்பு.
ஆனா அந்த பாமாயில் கொஞ்சம் அப்படியே லைட்டா காட்டுங்க.
ஆ, ஃப்ரீ சார். எப்ப கொடுக்குற மாதிரி தான். ரேஷன் கடை என்ன வருது அதான் இங்கேயும்.
அம்மா, இனிமே வந்து பொருள் வந்து நீங்கள் ரேஷன் கடைக்கு போக வேண்டியதில்லை. எல்லாமே இங்கே வீடு வீடு வந்துடும். முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களால் வர முடியாதவங்கள
பேக் இருக்கா? ஒரு ரெண்டு பேக் வாங்க.
இனிமே வந்து
அவங்க வாங்க.
ஒரு ரெண்டு பேக்
ஒரு பேக் வாங்க. பொருள்
பேசிட்டு இருக்கிறாரு நீங்க நடுவுல.
ஏன்னா நீங்க ரேஷன் கடைக்கெல்லாம் போக முடியாது, அதை தாண்டி போக முடியாது உங்களால. ஆ, அதனால பொருள் உங்க தேடி வரும். சரிங்களா? புரிஞ்சுதா நான் சொன்னது? யார் திட்டம் கொடுக்குறாரு? திட்டம் யாருது?
நல்லா சார், கொஞ்சம் அப்படியே பின்னாடி போங்க, அகலமா இல்லைங்க. ரெண்டு கவர்.
எல்லாருக்கும்.
வீட்டை தேடி வராங்க. பில்லம் போடுமா?
வந்துடும் வந்துடும்.
பாதி மடிச்சிடுறது எல்லாரையும்.
ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பாருங்கண்ணா.
வாடா.
கடைசியா ஒரு ரெண்டு மாசம்.
வேணாம், வேஸ்ட் பண்ணாத.
பொருள் யாரு குத்தா? சாலி யாரு சொல்லு.
முதலமைச்சர்.
மேடம் இங்க பாருங்க.
ஆயா வர வராங்க. ஆயா வணக்காயா, வணக்காயா, வாயா.
ரெண்டு கிலோ சக்கரை, பத்து பத்து கிலோ அரிசி.
சர்க்கரைக்கு வாங்கிட்டு வாங்க.
ஸ்கேன் பண்றீங்களா? ஓகே ஓகே, சரி சரி, ஓகே சார், ஓகே சார்.